முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ABP Nadu நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். தமிழகத்தில் கடந்த பதினாறாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கி தற்பொழுது வரை நீடித்து வருகிறது. வடகிழக்கு பருவமழையின் காரணமாக தமிழகத்தின் பல மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, சேலம் உள்ளிட்ட பகுதிகளில் அதீத கனமழை பெய்து வருவதன் காரணமாக ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வீடூர் அணை, சாத்தனூர் அணை, அதே போல மேட்டூர் அணை உள்ளிட்ட பல்வேறு அணைகள் முழு கொள்ளளவை எட்டிய நிலையில உபரி நீர்லாம் திறக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே இருக்கக்கூடிய வீடூர் அணை முழு கொள்ளளவை எட்டி இருக்கிறது. அதாவது அந்த அணையினுடைய அளவு முப்பத்தி இரண்டு அடி. ஆனால் தற்பொழுதினுடைய முழு கொள்ளளவானது முப்பத்தி ஓரு அடியை எட்டியதனால் அணையின் நலன் கருதி நீர்வளத்துறை அதிகாரிகள் உபரி நீரை திறந்து விட்டிருக்கிறார்கள். குறிப்பாக வீடூர் அணையிலிருந்து நான்காயிரம் கன அடி நீரானது ஒன்பது மதகுகள் வழியாக திறக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக சங்கராபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக வீடூர் அணையிலிருந்து வெளியேற்றக்கூடிய உபரி நீர் அதை தாண்டி செல்லும் பொழுது ஆஹ் அதனுடைய சங்கராபரணி ஆற்றில் தடுப்பணைகள் இல்லாதனால் நேரடியாக கடலில் கலக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் கோடை காலங்களில் மழை இல்லாத நிலை ஏற்பட்டு வரும் பொழுது அந்த மழை நீரினுடைய தன்மை நமக்கு புரியும் பொழுது, ஆனால் அதனை சேமித்து வைப்பதில் நாம் மறந்து விடுகிறோம். ஆனால் இந்த நிலையில்தான் தற்பொழுது வினாடிக்கு நாலாயிரம் கன அடி நீர் கடலில் கலக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதனால் கரையோர கிராம மக்கள் ஆற்றில் ஆற்று பகுதிக்கு செல்ல வேண்டாம் எனவும், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கால்நடை மேய்ச்சலுக்கும் சரி, எந்த எவ்வித பணிக்கும் ஆற்றங்கரை பக்கம் நீர்நிலைகள் அனைத்தும் முழுமையாக நிரம்பியுள்ளதால் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் தெரி தெரிவித்துள்ளது. குறிப்பாக ஒவ்வொரு மழையின் போதும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்பது மாவட்ட நிர்வாகம் எடுத்து வந்தாலும் கூட பொதுமக்கள் அவங்களுடைய தன்னுடைய பாதுகாப்பை உறுதி செய்தால் மட்டுமே உயிரிழப்புகளை த தவிர்க்க முடியும். குறிப்பாக தென்பெண்ணை ஆற்றில் கடந்த ஒரு வாரத்தில் மூன்று உயிரிழப்புகள் மேல் நடைபெற்றிருக்கிறது. விழுப்புரமும் சரி, கடலூர் மாவட்டத்திலும் அதிகப்படியான உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகிறது. எனவே தென்பெண்ணை ஆற்றில் குளிப்பதை தவிர்க்க வேண்டும். அதே போல ஆற்றங்கரை ஓரத்தில் மீன் பிடிக்க செல்வது இது போன்ற பணிகளில் யாரும் ஈடுபடக்கூடாது என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. வீடூர் அணையை பொறுத்தவரை முழு கொள்ளளவான முப்பத்தி ரெண்டு அடியில் முப்பத்தோரு அடியை எட்டிய நிலையில் கடல் போல் காட்சி அளிக்கிறது. அதனுடைய கழுகு பார்வையை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில அதனுடைய கா கடல் போல இருக்கக்கூடிய வீடூர் அணையை காண்பதற்கு சுற்றுலா பயணிகள், உள்ளூர் கிராம மக்கள் எல்லாருமே அந்த இடத்துல வந்துட்டு இருக்காங்க. அதே போல போலீசார் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.